வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
என்ன சார், ஒரு தகப்பனினுடைய கண்ணீர் அப்படிங்கிறது தாரத்தாரையா சொட்டக்கூடிய ஒரு
தாயோட கண்ணீர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தகப்பன் சாரதாரையா சொட்டலையே, ஏன்னா கண்ணு ட்ரை ஆயிடுச்சு, அவர் கண்ணீர் ததும்பி வருது. அவர் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியல. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய காமெடியனாக இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கவே இல்லை. எப்படின்னா, குடும்பத்துக்குள்ளே பேசுகிறத மைண்ட் வாய்ஸுன்றது பேசுகிறோன்றது தெரியாமல் ஓப்பன் மைக்கில் பேசிகிட்டு இருக்காரு. ஓப்பன் மைக்கில் பேசுகிறத வீட்டுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த ஒரு இதை புரட்டி போட்டாலே கட்சி பிரச்சனை ஒரு நிமிஷத்தில் தீர்ந்துடும். மகன்கிட்ட சொல்ல வேண்டியதும் மகன் அப்பாட்ட சொல்ல வேண்டியது வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசுகிறத இவர் தனியாக மைக்கு போட்டு ஊருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? மகன் ப்ரெஸ் மீட் வச்சு ஊருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு தெரியல. இது அப்பாவும் மகனும் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை. ஊர் பூரா எதுக்குடா இத்தனை டிவி காரனு கரண்ட் செலவு போய் இத்தனை ரிப்போர்ட்டர் போய் அங்கே மைக்கை போட்டு அதை எடுத்து லைவ் பண்ணி இத்தனை அரசியல் ஆலோசகர்கள், அரசியல் இது சர்வாதிகாரிகள், அரசியல் ஆர்வலர்கள்லாம் ஃபோனை போட்டு என்ன பல பேர் தீபாவளி கொண்டாடுறான்.
லைஃப் போட்டி ஃபோனோ விவாதம் அவங்க பூரா கருத்து.
அந்த கவுண்டமணி ஒரு படத்தில் போடும், பஸ்ஸுக்கு நின்னவ இதுக்கு போனவ சீர் சிறந்தி செய்ய போனவெல்லாம் தீபாவளி கொண்டாடுறாயா அப்படின்ற மாதிரி அவன் தீபாவளி கொண்டாடுறாங்க இவங்க அப்பா அம்மா சண்டையை பார்த்து. அதாவது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அதை பற்றி கடத்திட்டு போனதை நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, நம்ம அந்த தமிழ் குரலில் நம்ம பேசியிருக்கோம். தூங்கி கொண்டிருந்த ராமதாஸை காலையில் அப்படியே கொத்தா வண்டியில் தூக்கி போட்டு எங்கே போகிறோன்னு கூட சொல்லாமல் கதற கதற கடத்திட்டு போயிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதை இன்னைக்கு ஒத்துக்கிருக்காரு. யார்? கடத்தப்பட்டவரே ஒத்துக்கிட்டார்.
ராமதாஸ் அவர்கள்
காலையில் வந்தாங்க, தூங்கி கொண்டிருக்கும் போது ஜெய் ஸ்ரீராம் சத்தம் கேட்டுச்சு. ஏதோ டிவி ஓடுதா, பாரத் மாதா கி ஜெய் கேட்குது, இது என்ன டிவி ஓடுதான்னு முழிச்சு பார்த்துருந்துருக்காரு.
பாரத் மாதா கி ஜெய், வீட்டு வாசல்ல பாரத் மாதா கி ஜெய் ஏதோ கத்துறாங்க.
காலங்காத்தால் 5:30 மணிக்கு. யாரா அவன் தோட்டத்துக்குள்ளே சவுண்டு போடுறதுன்னா ஒன்றும் இல்லை, சரி டிவி ஆஃப் பண்ணுங்கடான்னு இருக்காரு. ஐயா டிவிலாம் போடலையா, மணி 5:30 தான் ஆகுது அப்படின்னு, 5 தான் ஆகுது அப்படின்னோடனே நம்ம தோட்டத்தில் தான் ஒரு கூட்டமாக நிறையா பேர் வந்து கத்திட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியலையா, புது ஆட்களாக இருக்குன்னு. எப்படி உள்ளே திறந்து வந்தாங்க, கேட்டை திறந்து இந்த நாயெல்லாம் மீறி வந்தாங்கன்னு தெரியலையா, இவங்க கத்தனை கத்தனை நாயெல்லாம் தெரிச்சு ஓடி போயிடுச்சாரு. அப்போ எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா ஒரு 50-100 பேர் வந்திருக்காங்கன்னு வெளியே வந்து பார்த்தா அன்புமணி. என்னடா நம்ம மகன் நிற்கிறான்னு பார்த்தா பின்னாடி டீமு யாருன்னே ஒரு தெரில.
பின்னாடி ஒரு டீமு
இவரை பார்த்தோன்னே பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெயன்னு இருக்காங்க.
இல்லை காவி.
என் வீட்டில் வந்து ஏன்டா பாரத் மாதா கி ஜெயன்றீங்க அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகும்போது அப்படியே அப்பா குளிங்கன்னு இருக்காரு. சரி மகன் இவ்வளோ அன்பா நம்மளை குளிக்க சொல்கிறான்னு குளிச்சு வேட்டி சட்டையை மாற்றுங்கன்னு எல்லாம் மாற்றிட்டு,
அது கூட ஒருத்தர் வந்தார், அவர் யாரு? அண்ணாமலை அவர் பேரு.
யாருன்னே தெரியாதுங்க, அவர் பிஜேபியில் யார் யாருக்கானே தெரியாதுங்க. அப்பாவி மனுஷன், வயசான மனுஷனை கடத்தி கொண்டு போயிருக்காங்க, குளிக்க சொல்லியிருக்காங்க. சரி மகன் தானே குளிக்க சொல்கிறாருன்னு குளிச்சு வேட்டி சட்டையை மாற்றிருக்காரு. அப்படி வாங்க வண்டியில் ஏறுங்கன்னா, எதுக்குப்பா காலங்காத்தால 5 மணிக்கெலாம் வண்டி ஏற சொல்கிறேன்னா, இல்லை நீங்கள் வாங்க வண்டியில் ஏறுங்க, சரி, ஏதோ தைலாபுரத்துலேருந்து விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கூப்பிட்டு போக போகிறார் போல தம்பி அப்படின்னு கூப்பிட்டு போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு தியாகிகள் சிலை இருக்குல்ல
சிலைகளை திறக்கணும் கூட இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவங்க சிலை செஞ்சவங்களா இருக்கும், இல்லை கட்டியிருப்பாங்க போல.
இருக்கும் போல், இவங்க பாரத் மாதா சிலைகளே திறந்து வைக்கிறதுக்காக வந்திருப்பாங்க போல். அன்புமணி காசை வாங்கிட்டு தனியாக புக் பண்ணிட்டாப்புல போலன்னு வந்திருக்காரு. வண்டி ஏறுனா கதற கதற மணிக்கணக்கில் போயிட்டு இருந்திருக்கு வண்டி. விழுப்புரம் தாண்டி இருக்குது, விருத்தாச்சலம் தாண்டி இருக்குது, குறுக்கு ரோட்டில் போய் அதை இது போய் இது பக்கமாக போய் சேலம் இதுக்கு போய் போய் ரைட்டில் வளைஞ்சிருக்கு.
சேலை வரைக்கும் போச்சு.
அப்போ இங்கே மதுரை பக்கமும் இவங்க கூட்டு போகலையா, எங்கடா கூட்டு போகிறாங்கன்னு பார்த்தா இந்த பக்கம் சேலத்துக்கு கூட்டு போகிறாங்க.
அமித்ஷா
சரி நம்ம ஏரியா தான் வந்து பார்த்தா அங்கே கொண்டு போய் பார்த்தா பூரா சேட்டு கடையில் வட்டி கொடுக்குற மாதிரி எல்லாம் இருந்துருக்கேன். ஷாக்கு.
யாரு?
அப்படியே மேடையில் கூட்டு போனால் மோடிஜி.
அமித்ஷாச்சி மோடிஜியே.
வேறு என்ன பண்ணுறது,
ஆனா அங்க ஏறிட்டு கட்டி பிடிச்சி போசெல்லாம் கொடுத்தாரு இல்ல.
வேறு போயிட்டா கட்டி பிடிச்சா. இப்போ ஒரு நடிகை வந்து நீங்கள் வந்து இப்போ என்ன கமலஹாசன் படத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மவுத் கிஸ்க்கு தனி ரேட் இருக்கும். சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சில பேர் நடிக்க மாட்டேன்றாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டேன். டக்குன்னு அந்த நேரத்தில் shot ready, camera rolling rolling action அப்படின்னோடனே கப்புன்னு கட்டி பிடிச்சி கொடுத்தா நீ என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் சரி மேடம் கோச்சுக்காதீங்க, இந்த சீனுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி பண்ணிட்டாரு, உங்களுக்கு பேமெண்ட் வேணா ஒரு 2 லட்சம் கூட கொடுத்துறோன்னா சரின்னா அவ்வளோ வாங்கிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி தான் பேமெண்ட் கொடுத்துருப்பாங்க.
அங்க ஏத்திட்டாங்க என்னமோ
உங்கள் அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிறோம், அதுக்கு ஒரு பேமெண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னா சரி.
கையை செஞ்சு.
ஏன்னா கட்டி பிடிச்சா தான் அவர் அவ்வளோ அன்பாக இருக்காருன்றது அர்த்தம். ஸோ இவரும் பார்த்துருப்பார், வந்துட்டாங்க. அந்நிய சக்திகளாக இருந்தால் கூட தமிழனோட மரபுப்படி வரவார்களை வரவேற்கணும். இல்லை நம்மளை கடத்திட்டு போயிட்டாங்க, கடத்தல்காரனாக இருந்தாலும் நம்மளை அன்போடு பார்த்து கட்டி பிடிக்க வரவனை நம்ம தள்ளி விட முடியாதுல்ல அப்படின்றதில் கட்டி பிடிச்சிருப்பார். ஸோ அந்த வகையில் எந்த இப்போ ஒரு தகப்பனை கொண்டு போய் எப்படியெல்லாம் நாசப்படுத்தியிருக்காங்க பாருங்க. மகன் கெஞ்சிருக்காங்க காலை பிடிச்சி. யார்?
இந்த கால அன்புமணி.
மருமகனும் இந்த அன்புமணியும். அப்படி என்ன உனக்கு அவசியம் வந்தது அப்படின்னு கேள்வி கேட்டால் கேட்பாங்கல்ல. கேள்வி கேட்டால் அடித்த கொள்ளைக்கு போலீஸ் பிடிச்சிருன்ட்டு தகப்பன் காலை பிடிச்சி நீ கதறி.
அவர் சொல்றாரு, ஒரு கட்டத்துக்கு மேல என்னை மிரட்டுறாங்க, இதை நீங்க செஞ்சுக்கல ஒத்துக்கலன்னா நீங்க எனக்கு கொல்லி போடணும்னு என்னை மிரட்டிட்டாங்கன்ற குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்லை அது மிரட்டிகிட்டே திடீர்னு அவருக்கு டப்புன்னு கொல்லி போட்டால் என்ன பண்ணுறது, என்ன பண்ண முடியும்? நீங்கள் நம்பி இப்போ நீங்கள் வளவன் வராரு, எனக்கு அவருக்கு பிடிக்கல அப்படின்னா ராமதாஸ் உங்களை வீட்டுக்குள்ளே விட மாட்டேன், உமாபதியை பிடிக்கல, நமக்கு எதிர்கருத்து சொல்கிறான், வீட்டுக்குள்ளே விடாதன்னு சொல்லலாம். பெத்த மகன் வந்து அப்படி விடாமல் இருக்க முடியும்? பெத்த மகனே வந்து அன்னைக்கு கடத்திட்டு போகும்போது தான் அவர் நினச்சிருந்துருப்பார், இனிமே நம்ம வந்து வந்து இதை நம்பி நம்ம மகனை கூட வீட்டுக்குள்ளே விட முடியாது, மகன் மருமகள்னு என்னைக்கு நினச்சிருப்பாருன்னா, காலங்காத்தால பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி வடநாட்டுக்காரன்ட்ட கொண்டு அடகு வச்ச மகனை எப்படிங்க ஏற்றுக்குவாங்க?
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி தான் வந்து அவர் சொன்ன அப்போதாங்க தெரியுது ராமதாஸ் சத்தியம் பண்ணதெல்லாம் உண்மை, அதெல்லாம் மீறினது ஃபுல்லாக அன்புமணி. நீங்கள் வந்து கூட்டணி சேர்ந்தோம்னா தாயோட உறவு வச்சுக்குமாருன்னு அவர் சொல்லிட்டார்.
எல்லா சத்தியத்தையும் அன்புமணி
இவர் காசை வாங்கிட்டு கூட்டணி சேர்ந்தா அந்த மனுஷன் பாவப்பட்ட மனுஷன் என்ன பண்ணுவார்?
அவரை எதுக்கு சவுக்கால் அடிக்கணுங்கிற நிலைமை கேள்வி வருது.
ஆமாம், இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மகனே கட்சியை உருவிட்டு போகும்போது நான் என் மகனுக்கு பதவியே கொடுக்கலையா, அவனா பிடுங்கிட்டு போயிட்டாங்கும் போது இப்போ ராமதாஸ் எப்படி நீங்கள் மரத்தில் கட்டி புளிய மரத்தில் கட்டி சோக்கால் அடிப்பீங்க? கட்சிக்காரன் அப்பா இப்போ இது பண்ணுவாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேராக வெளியில் போயிட்டாங்க. இது குடும்ப கட்சியாக மாறிடுச்சு. அப்பா மகனும் திங்கிறதுக்கு நம்ம தானடா கிடச்சோன்னு சொல்லி பாதி பாமகவினர் கட்சியை விட்டு போயிட்டாங்க, வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ வரக்கூடிய இடத்துல திமுகவுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட பரிசு மாதிரி துபாய் லாட்டரியில் கோடிக்கணக்கில் விழுதுன்னு சொல்லுவாங்கல்ல, திடீர்னு கூலி வேலைக்கு போனவனுக்கு துபாய் லாட்டரியில் காசு விழுந்த மாதிரி இப்போ எல்லாம் உடையிறது பூரா திமுகவுக்கு தான் வரும்.
ம் எழுந்திருக்கும்.
அப்போ திமுக சொல்லுவாங்க, அன்னைக்கே சொன்னோம் இல்லையா, அவங்க ஐயா நொய்யான்னு, நீங்கள் சின்ன ஐயான்னு சின்ன நொய்யான்னு கொண்டு போய் சேட்டு கடையில் கொண்டு உங்களெல்லாம் அடகு வச்சிட்டார்ல, நாங்கள் வந்து தன்மானத்துக்காக இருக்கிற கட்சின்னு உங்கள்கிட்ட அன்னைக்கே சொன்னோம்ல, திமுக உங்களுக்கு துணை நிற்கும்னு எல்லாம் வாங்கினோன்னே இப்போ பாமகலேருந்து பிரிகிறவர்களில் 70% திமுகவுக்கு போயிடும். சின்ன பசங்க ஒரு 10% விஜய் கூட போயிடுவாங்க, 10% சீமானோட போயிடுவாங்க, 10% அதிமுகவோட போயிடுவாங்க.
சி.வி. சண்முகம் ஏதாவது ஒர்க் பண்ணி கொண்டு போகலாம்.
தூக்கிறாப்புல.
பிரேமலதாலாம் யாரும் அங்கே இருந்து கலெக்ட் பண்ண மாட்டாங்களா ஆட்களை?
பிரேமலதாவுக்கும் அதுக்கும் வன்னியர்கள் சம்மந்தம் இல்லை. அது வந்து இவர் இருக்கும்போது அவரை நேசித்தாங்க.
விஜயகாந்த் இருந்தப்ப
ஜெயகாந்த் இருந்தப்போ அவர் நம்ம கலரில் இருக்கார், நம்ம ஊர்க்கார மாதிரி இருக்காருன்னு நேசித்தாங்க. விருதகிரின்னு ஒரு படம்லாம் எடுத்தார், அதனால் நம்ம ஊர்க்காரன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பிரேமலதா வந்து அவங்களுக்கு தெரியும் நம்ம ஊர் இல்லைன்னு சொல்லி, அதனால் ஏற்றுக்க மாட்டாங்க.
இவர் போயிட்டு இருக்கு. இல்லை, இப்போ ராமதாஸ் அவர்களுக்கு என்னதான் வேணும், இந்த பாட்டில கொண்டு அடித்த சம்பவம்லாம் கடத்தலுக்கு அப்புறம் தானே வருது. அப்போ அவர் சுதாரிச்சிருக்க வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை, கடத்தலுக்கு முன்னாடியே பாட்டில் எடுத்து அடிச்சு, இல்லை பாட்டில் கடத்தினதுக்கு அப்புறம் தான்.
இப்போ அது வந்து முகுந்தன் பிரச்சனையில தான் பாட்டில் அதை சொல்றாரு.
இல்லை, கடத்தல்லே சுதாரிப்பா வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்னு தான் சொல்லியிருந்திருக்காரு. பெத்த மகனை எப்படிங்க வீட்டுக்குள்ளே வரும்போது வேலைக்காரன் விட்டுருவான் இல்லைங்க, எப்படிங்க மகனை தடுத்துருவான்?
ஏன்னா பொங்கலுக்கு வந்தப்ப தீபாவளி பொங்கல் நல்ல நாள் பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காப்புல.
நல்ல நாளுக்கு வரப்போ சரி நல்ல நாளுக்கு பார்க்க வரோம், மருமகன் குடும்பத்தோட பேரம்பேத்தியோட வரோம், ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு வந்துட்டு டக்குன்னு வந்து பாட்டில் எடுத்து அடித்தா என்ன பண்ண முடியும்? பாட்டில் மணியாக மாறி, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அந்த பாட்டில் மணின்னு மாதம் ஒரு படத்தை நடிச்சிருப்பான். அவனுக்கும் பாட்டிலுக்கு சம்மந்தமே கதறுவான் அவன்.
பயங்கர மீம
கடைசியில் பாட்டில் மணியாக மாற்றி அவனை ரவுடியாக மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி குடிக்காத குடிக்காதன்னு சொல்லி குவார்டர் பாட்டில் எரிஞ்சால் நீங்கள் படிக்காத ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் MBBS, இத்தனை போதா குறைக்கு மருமக டாக்டரேட் வேறு, PhD வேறு.
விவேக் படம் PhD
அப்போ 3 பேரும் டாக்டர். அப்போ இவர்களெல்லாம் எப்படி படித்தவனுக்கு அறிவு இருக்குன்னு நம்புவாங்க மக்கள்? படித்தவன் பாமரனுக்கு ஆரம்பித்த கட்சி தான் இது. அப்போ பாமரன் நிலைமை என்ன? நாளைக்கு போய் ஐயாவோ சின்ன நொய்யாவோ போய் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு வன்னிய குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் அப்பாவுக்கு மகனுக்கு சொத்து பிரச்சனை, இவங்க போய் சொன்னால் கேட்பான் அவன்? பணம் மட்டையை எடுத்து மண்டையை பிளந்து விடுவான். போயா நீ போய் நீ எல்லாம் தலைவன் சொல்லி எனக்கு அறிவுரை சொல்ல வரேன். அந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவான், டேய் அப்பா என்னடா கல்யாணம் பண்ணிவிட்டு முதல் இரவு பண்ண விடாமல் பண்ணுற, உன்னை அடிச்சே கொண்டு போடுவேன்டா அப்படின்ற மாதிரி.
இல்லை நான் பெத்த மகனேவோ வேற ஏதோ ஒரு
ஆமாம், அதில் வரும். அந்த மாதிரி இப்போ ஆயிடுச்சு. அப்பா மாட்டிக்கிறார்.
கவுண்டமணி வக்கீலா போய் பஞ்சாயத்து பண்ணி வைப்பாரு.
அந்த மாதிரி இப்போ வந்து என்னென்னா இவரெல்லாம் இப்போ போய் தீர்ப்பு சொல்ல பழகருப்பையா பாவம்.
பழக்கருப்பு
பழகருப்பையா என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியாது. காலையில் ஒன்று பேசுவார், மத்தியானம் ஒன்று பேசுவார். பழகருப்பையாலாம் போயிருக்கார்.
ஃபோன் பண்ணி கேட்டாரா, நான் வேணா போய் தம்பிக்கிட்ட பேசட்டுமா?
பேசுவார்னா ஐயா அவருக்கு தெரியாது, அவங்களோட அவரோட மெண்டல் அன்புமணி.
அவர் ஒரு சேனல்ல கொடுத்த பேட்டியை அந்த ஸ்கிரிப்டரு எடுத்து ப்ரெஸ் மீட்ல படிக்க சொல்றாரு. நீரடித்து நீர் விலகாது, அப்பாவுக்கு பிறகு உங்களிடம்தான் சொத்து வந்து சேருவதை போல கட்சியும் வந்து சேரும், அப்பா சொல்வதை கேளுங்கள்.
கப்பி என்ன கட்சி நான் அப்பாவோட சொத்தா அது? 2 கோடி வன்னியர்ன்றாங்க. 2 கோடி வன்னியர் எங்கே இருக்காங்க தமிழ்நாட்டில்? மொத்தமே 7 கோடி பேர் தான் இருக்காங்க. வடக்கனோட சேர்த்து வடக்கனே 1.5 கோடி பேர் இருக்காங்க. இதில் வன்னியரில் எப்படி இருக்காங்கன்னு தெரில. 50 லட்சம் வைங்களேன், 1 கோடியோட வைங்க, இல்லை 2 கோடின்னு வைங்க. அப்போ 2 கோடி வன்னியன்னு முட்டாளா?
இல்லை, இப்போ ஒவ்வொரு கேஸும் சொல்ற கவுண்டெல்லாம் பார்த்தா அது இந்திய ஜனத்தொகை அளவுக்கு தாண்டி போகுது.
அது 200 கோடி 200 கோடி சைனா இதை தாண்டி போயிடும்.
இந்தியா சைனா சேர்த்து
சேர்த்தாவே அவ்வளோ வராதேடா, எப்பறம் அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லலாம். இல்லை வச்சுக்கிட்டா கூட அப்போ 2 கோடி வன்னியர்கள் முட்டாளா அப்படி சொல்ல வரீங்களா? அப்போ மொத்தமாக வன்னியர்களை கொண்டு சேட்டு கடையில் அடகு வச்சிருக்கீங்க அப்படி தானே அர்த்தம். ராமதாஸை கொண்டு அடகு வச்சான்னா வன்னியர்களை கொண்டு அடகு வச்சானா? வன்னியர்களோட முதுபெரும் தலைவர் தானே ராமதாஸ். அவர் சொன்ன கையசவுக்கு தான் வன்னிய மக்கள் கேட்பாங்க. அப்போ ராமதாஸை கொண்டு சேட்டு கடையில் அடகு வச்சிங்கன்னா வன்னிய மக்களை கொண்டு அடகு வச்ச மாதிரி தானே? அப்போ ஏன் அந்த வேலையை சின்ன இவர் செஞ்சார்?
சின்ன டாக்டர் சின்ன ஐயா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
சின்ன ஐயா.
இப்போ ராமதாஸ் அவர்கள் என்ன தாசர் எதிர்பார்க்கிறாரு? மருமகள் மகன் கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் சொல்றாரு, நீ செயல் தலைவர் பதவி பிடிக்கலன்னா சாதாரண தொண்டனா இருப்பேன்னு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சொல்லு, பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாப்புல.
ஆமாம், அவர் என்ன நினைக்கிறார், நான் ஆரம்பித்த கட்சி நான் சாக வரைக்கும் என்னோட அதிகாரத்துக்கு கீழே தான் இருக்கணும். எல்லா தந்தையும் நினைக்கிறது தான் அது. அப்பா சொல்கிறது மகன் கேட்பானா, யார் முதல்ல பிறந்தா? அப்பா. அப்பா தானே வளர்த்துருக்காரு குழந்தையா இருக்கும் போதுலேருந்து. அப்போ அவர் சொல்கிறத கேட்கணும் தான் எல்லா வீட்லேயும் தந்தைமார்கள் நினைப்பாங்க. மகன் வந்து தந்தை சொல்வதை கேட்கணும்னு நினைப்பாங்க. இப்போ அன்புமணி மகன் வந்து ஒரு விஷயத்த சொல்லுது, அப்பா நான் சொல்கிறத நீ கேளுப்பா, கேட்டுருவார் அவர்.
இல்லை, இப்போ 90ஸ்க்கு பின்னாடி இல்லை 2Kல பிறந்தவங்க எல்லாம் இப்போ சினிமாக்கு இவரை அனுப்பி விட்டாரு.
அவங்க கேட்குறதே கிடையாது. அவங்க வந்து யாரோடைய யாரையா லவ் பண்ணுவாங்க, யாரோடையா போயிடுவாங்க. அது வந்து நம்ம இவர் குடும்பத்தை சொல்ல, எல்லா பல குடும்பத்தில் அப்படி தான் இருக்காங்க. இருந்தால் கூட அதை இவர் ஜீரணிப்பாரா, ஏற்றுக்குவாரா?
பெரிய முடிவு, முக்கிய முடிவு அப்படின்னா அப்பா அம்மா சொல்றதை கேளு அப்படிங்கிற இடத்துக்கு தான் நான் இப்போ
அதுதான் வருவாங்க. இப்போ அவங்க மகன் சொல்லுது, அம்மாவே ஒரு லூசுப்பா, எப்படி இப்போ எம்பி ஆக்குனீங்கன்னா அந்த நாடு நாசமாக போயிடும்னு ஒரு பொண்ணு சொல்லுதுன்னு வைங்க. இது அன்புமணி ஏற்றுக்குவாரா? அரசியல் ரீதியாக நான் அறிவுரை சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னால் மகன் சொன்னால் ஏற்றுக்குவார் அவர்? அப்படி தானே இருக்கும் அவர் தந்தைக்கும். தந்தை சொல்கிறாருன்னா அவர் என்ன சொல்கிறாரு, நான் செத்ததுக்கப்புறம் கட்சி உனக்கு தான்றார், கட்டில் உனக்கு தான்றார். நீ கேட்க வேணாம், நீ செத்துட்டேன்னா கட்டில் எனக்காப்பான்னு நீ கேட்க வேணாம், கட்டில் உனக்கு தான்ப்பா.
நீங்க அப்படி சொல்லுவார்ல.
அதுக்காக நான் உயிரோடு இருக்கும்போதே கையும் காலையும் பிடிச்சி பனைமரத்துக்கு நடுவில் தூக்கி போட்டு கட்டில் அடிச்சுட்டு போகணும்னு நினச்சேன்னா எப்படி ஒத்துக்குவேன்? எந்த மனிதனுக்கு ஒத்துக்குவான்? அப்போ வயதுக்கு என்ன மரியாதை இருக்குது, அனுபவத்துக்கு என்ன மரியாதை இருக்குது? கஷ்டப்பட்டு 3 ரூபா ஊசி போட்டு கட்சியை வளர்த்த இதுக்கும் இதுக்கு என்ன இருக்குது?
அதாவது 35 வயசுல நான் கொண்டு போய் அமைச்சராக்குனது தான் என் சத்தியத்தை மீறி செஞ்சது தான் நான் பண்ண தப்பு. நீ தப்பே பண்ணல.
ஆமாம், செய்த பாவத்துக்கு அப்போ அனுபவிச்சுதானே எந்த மனிதனாக இருந்தாலும். நீங்கள் பைபிளில் இது சொல்லுவாங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். ஏன்னா பைபிளில் ரோட்டில் எழுதி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்கூலில் ஆட்டோலலாம் எழுதி பாவத்தின் சம்பளம் மரணம்.
ரோட்ல ஆட்டோலலாம் வரணும்.
அந்த மாதிரி ராமதாஸ் செஞ்ச பாவத்துக்கு இதை அனுபவிச்சு தான் ஆகணும். அது அவரே சொன்னாலும் சொல்லலைனாலும் வீட்டில் இருந்த பையனை 35 வயசு பையனை கூப்பிட்டு இந்த தேசத்தோடைய அவன் அமைச்சராக்கி இந்த 55 வயசுலேயே இவ்வளோ கூமுட்டையாக இருக்கும்போது 35 வயசு குடும்ப பிரச்சனையை கொண்டாந்து தெருவில் வச்சு நாரடித்து அசிங்கப்படுத்தி கட்சியவே ரெண்டாக்கி பெத்த தந்தையை தெருவில் விட்டு கடத்தி கொண்டு போய் வடநாட்டுக்காரன் அடகு வச்சு சிபிஐலேருந்து தான் தப்பிக்கிறதுக்கும் நீ ஒரு ஆள் ஜெயிலில் போகாமல் தப்பிக்கிறதுக்கு 2 கோடி வன்னியர்னே வச்சுக்கோ, 2 கோடி வன்னியரையும் கொண்டு நீ அடகு வைப்பியா? அப்போ வடநாட்டுக்காரன்ட்ட சங்கிகள்கிட்ட கொண்டு வித்துருவியா நீ? அப்போ உனக்கும் மித்த ரொம்ப மோசமான வார்த்தையெல்லாம் நம்ம வாயிலேருந்து வரும். என்ன வித்தியாசம் இருக்குது? அப்போ இப்படிப்பட்டவர்களே எப்படி ஒரு தந்தையை ஏற்றுக்க முடியும் அப்படின்றது தான் ராமதாஸ் சொல்கிறார்.
இல்லை, மைக்கை தூக்கி என் மூஞ்சில எறிகிற மாதிரி அந்த மைக்கை போடுவ நீ. அந்த கூட்டத்தில் முகுந்தன்னா உனக்கு துணையா வரணும்னு நான் சொன்னது தப்பா? நீ என்கிட்ட தனியாலே பேச
இல்லை, அதுதாங்க ராமதாஸ் என்ன சொன்னார், உனக்கு ஈக்குவலான பதவி முகுந்தன் சொல்கிறதான் நீ கேட்கணும், அடுத்த தலைவர் முகுந்தன் தான், நீ அது கீழே பணியாற்றணும்னு சொன்னாரா?
எதுவும்
அப்போ உனக்கு மட்டும் சொத்தை, வீட்டு சொத்துனா உனக்கு மட்டும் எழுதி வைப்பாங்க. குடும்ப சொத்தாக இருந்தால் கூட நீதிமன்றத்தில் எத்தனை பேரம் பேத்தி இருந்தனா எல்லாரும் கையெழுத்து போட்டாகணும். என்ன அர்த்தத்தில் அன்புமணி வந்து அந்த மாதிரி மைக்க தூக்கி போகிறான்னா, அப்போ அவருக்கு உனைய கொண்டு வந்தது யார்? அன்புமணியை கொண்டு வந்தது யார்?
ராமதாஸ் அவர்கள் தான்.
அப்போ அவர் பேரனை கொண்டு வரதுக்கு அவருக்கு உரிமை இல்லையா?
தான் சத்தியத்தை மீறி கொண்டு வந்து 35 வயசு
கொண்டு வந்தார்ல. சவுக்கடியை மீறி என்னைய சவுக்கால வேணாலும் அடிச்சுங்கன்னு சொன்ன ஒரு ராமதாஸ் அவர்கள் வந்து புளிய மரத்தில் என்னை கட்டிய வைங்கன்ற அந்த சத்தியத்தை மீறி கொண்டு வந்து மினிஸ்டர் ஆக்குனார்ல. 35 வயசில் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிங்கல்ல. இன்றைக்கி எப்படி டால்பின் பார்க்குறீங்க? மினிஸ்டர் ஆகலைன்னா பார்த்துருப்பீங்களா? கட்சிக்கே கொண்டு வரலையா? வேற ஆள் தானே மினிஸ்டராக இருந்திருப்பாங்க. ஸோ அப்போ வந்து 35 வயசில் அமைச்சராக்கி அழகு பார்த்த ஒரு தந்தையை கண்ணீரை விட வைத்து அந்த கண்ணீரை பார்த்து அந்த கண்ணீர் கம்பளையுமா பேட்டி கொடுக்குறத பார்த்து ரசிக்கக்கூடிய
ஒரு கொடூர மனம் அப்படின்ற இடத்துக்கு வருது.
ஒரு மனம் படைத்தவரா அன்புமணி ராமதாஸ் அப்படின்ற ஒரு நிலைக்கு இன்னைக்கு வயதானவர்கள்லாம் வாயிலே வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க வன்னிய மக்கள். ஐயாவுக்கு இப்படி ஒரு நிலைமையா?
யாரோ கடிதம் எழுதுனதெல்லாம் அந்த கண்ணீரோட ஒருத்தர் படிக்க சொல்லிட்டு இவர் கண்ணீர் விடுறாரு,
கண்ணீரோடு படிக்கிறாரா? அதுக்கு 2 பேர் இல்லை, அதை படிக்கிறதுக்குனால ஒரு மாவட்ட செயலாளர் கூட இருந்தார், அதுதான் பாவம்.
பக்கத்துல இருக்காப்புல.
அது ஒரு பெரிய குடுப்பினை தான். இத்தனை மாவட்ட செயலாளர் ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டான், காசோட ஓடி போயிட்டான். எவ்வளோ பேர் சம்பாரிச்சிருப்பாங்க ஐயா வச்சு, எல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டான். இன்றைக்கி ஒரு மாவட்ட செயலாளர் அந்த அறிக்கையை வாசிக்கிறதுனால கூட இருக்காருன்றப்ப அவருக்கு எவ்வளோ வைத்தறிச்சலாங்க. நான் கட்சி ஆரம்பித்தேன். ராமதாஸ் ஒன்று சொல்கிறேங்க, அவர் சாக வரைக்கும் போடான்றா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நீ கட்சி கிடையாது, நான் தான் கூட்டணி, கட்சி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏடிஎம் கூட அவர் கூட தான் அக்ரிமெண்ட் போடுவாங்க, அன்புமணியோட போட மாட்டாங்க. அவரோட அக்ரிமெண்ட் போட்டு வந்தாவா வரலைன்னா போன்றுவாங்க. இதுக்கு எல்லாம் காரணம் சௌமியான்னு தான் சொல்கிறாங்க. அவரே அதை சொல்லிட்டாரு.
ம். இல்ல, இப்ப இதுல சௌமியாவுக்கு வேற வாய்ப்பு.
அந்த காட்சியை நினச்சி பாருங்க. ஒரு வயதான ஆள், மருமகனும் மருமகனும் ஒரு காலை ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சி கதறி அழுகுற
ம். புடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க, கதறி அழுகுறாங்க. ஏன் அழுறீங்கன்னு நான் கேட்குறேன். பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்க.
சொல்கிறாங்கன்னா, அப்போ பாஜக காரன் மாநில தலைவர் கூட இப்படி காலை பிடிச்சி கதறி இருக்க மாட்டான்.
அதுக்கு முன்னாடி இல்ல, அதுதான் எல்லாரும் என்ன கேட்குறாங்க, அன்புமணி இப்படி போய் இல்லைன்னா எனக்கு கொல்லி போனா அன்புமணி மிரட்டுறாருன்னா அன்புமணியை பிஜேபி எந்த அளவுக்கு மிரட்டி இருக்கும்? அப்ப
மிரட்டி இருக்குன்னா என்ன பண்ணா, நீ இப்போ ஒரே ஒரு இதில் நீங்கள் பழைய ரஜினி படத்தை சகலகலா வல்லவன் படத்தோட கிளைமேக்ஸ் அதுதான், மூன்று முகத்தோட கிளைமேக்ஸ் அதுதான், பழைய ரஜினி படத்தோட கிளைமேக்ஸ்லாம் அதுதான். அந்த அண்டா அண்டாவாக இருக்கும்.
பெரிய பெரிய பாரல் மாதிரி இல்லை, அதை விட பெருசு
அது வந்து அந்த காலத்தில் வந்து இது கெமிக்கல் இது பிடிக்கிற இது.
கலன், அந்த கொள்கலன்,
ஆமாம் ஆமாம். அதை கொண்டு போய் குடோனில் அடைச்சிருப்பேன். அந்த குடோனை வாடகைக்கு எடுத்து அதில் கொண்டு போய் கதாநாயகி கதாநாயகன் அப்பா இப்படி யாரை கட்டி போட்டுருவாங்க.
தங்கச்சி கிங்கச்சி எல்லாத்தையும் கட்டி போட்டு
கட்டி போட்டுட்டு நீ வந்து காப்பாற்ற வந்தேன்னா உன்னைய முடிச்சிருவோம் அப்படின்னு. நீ வந்தால் தான் அவங்கள விடுவோம், இல்லைன்னா உன்னைய முடிப்போம்னா இவன் போய் அவங்கள காப்பாற்றி அந்த கயரெல்லாம் போட்டு அறுத்து அரை மணி நேரம் அந்த தாலியை எடுக்கிற சண்டை நடக்கும். கடைசி எல்லாம் முடிஞ்சால் போலீஸ் வந்து மேலே சுடுவான்.
முடிஞ்ச பிறகு போலீஸ்.
இந்த கிளைமேக்ஸ் தான் இப்போ இவங்க பண்ணியிருக்காங்க. ஹிந்தி படத்தில் வர மாதிரி அன்புமணியை கடத்தி கொண்டு போயிருப்பாங்க, வர சொல்லியிருப்பாங்க.
ம்
சாத்தான் என்ன சொல்கிற, நீ கட்சிக்கு வர்றியா இல்லை இது பண்ணுறியா? இல்லை எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டார். அப்பா ஒத்துக்க மாட்டார்னா அவர் என்ன பண்ணணுமோ நீ பண்ணு. 5 மணிக்கு நீ அண்ணாமலை அனுப்புவோம், என்னோடய அடியால் அனுப்புவோம், அந்த வண்டியில் ஏறி வர்ற 5 மணிக்கு உங்கள் அப்பாவை ஏற்றிட்டு அந்த வண்டி சேலத்துக்கு வரல அப்படின்னா பாம்பு அடிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, நீ வண்டியில் 7 மணிக்கு வண்டியில் ஏறணும், இல்லைன்னா 7:05க்கு உன் குடும்பமே செதறி செத்து போயிடும் அப்படின்னு அந்த மாதிரி மிரட்டியிருப்பாங்க.
ம்
காலையில் வந்து பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி அப்படியே அள்ளி கொண்டு போய் விட்டதுக்கப்புறம் தான் விட்டுருக்காங்க. உங்கள் அப்பாவை கொண்டு வந்துட்டு நீ போன்ருப்பாங்க.
ம் கொண்டு வந்து விட்டுட்டு இந்த பெட்டியை கொடுத்துட்டு
ஒருவேளை பிள்ளைங்களை கடத்தி கடத்தி வச்சுருந்தாங்களோ என்ன நம்ம பார்க்கல, நம்ம பார்க்காத சொல்ல முடியாது.
ம்
கடத்தி வச்சுட்டு உங்கள் அப்பாவை கொண்டு வந்துட்டு இதை மீட்டிட்டு போ, என்ன சொல்கிற, உயிரோடு இருக்கணுமா வேண்டாமான்னு இருப்பாங்க.
ம்
ஜெயிலுக்கு போகிறியா வெளியில் இருக்கியா, இஸ்ஸா உஸ்ஸா அப்படின்னு இருப்பாங்க. உடனே கூப்பிட்டு போயிட்டேன். கொண்டு போய் பெத்த தகப்பனை கடத்தி கொண்டு போய் அவங்க காலடியில் போட்டு இந்தா கொண்டு வந்துட்டேன்
அதான் அடுத்த நாள் காலைல கூட்டு போக போறாங்க. முந்தின நாள் நைட்டு வந்து தான் காலை பிடிச்சிருக்காங்க. அது வரைக்கும் சொல்லலை.
ஆமாம் சொல்லியிருக்கோம். ஏன்னா காசை வாங்க வரைக்கும் சொல்ல காசையும் கொடுத்துருக்காங்க.
அவ்வளோ. ஏன்னா ராமதாஸ் ஒரு விதமாக சொல்றாரு, அது கூட்டணியெல்லாம் வச்ச பிறகு வேட்பாளர் தேர்வு, அதுக்கு பிறகு வேற சில விஷயங்கள் எல்லாம் பெரிய சிக்கல் ஆச்சு. அதை நான் உங்களுக்கு சொல்றேன், அது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம் அப்படின்றாப்புல. அந்த இடம்தான்.
அதை தான் இப்போ லெட்டர் பேடை திருடிட்டு போய் சௌமியா தானே போட்டி போட்டது, கையெழுத்து ராமதாஸ் கையெழுத்து போட்டு.
லெட்ரு கேட்டை அடித்து இவங்க ஆள் தான்.
ஏன்னா டிடிபி அடிக்கிற ஆள் இவங்க இருக்கும்,
வேட்பாளர் பேரில் என் பேரை தருமபுரிக்கு சேர்த்துருன்னு சொல்லி சேர்த்து ராமதாஸ் கையெழுத்து இவங்களே போட்டு, வேற என்ன தெரிஞ்சக்கூடாது என்ன இது? இதுதான் ராமதாஸுக்கே சௌமியா நிற்கிறது தெரியாதுங்க. சௌமியா கட்சி ஆட்டையை போட்டு கொண்டு போய் மகனும் ரெண்டு பேரும் கட்சியை வித்துடலான்னு போடுறாங்க. சௌமியா என்ன சொல்லிருக்கு, ஒரு அமௌண்ட்டுக்கு வித்துருங்க சரத்குமார் மாதிரி விற்றுட்டு நம்ம கட்சியில் போயிட்டோம்னா இன்னைக்கு மாநிலத்தில் ஆள் இல்லாமல் இருக்காங்க, பெண்கள் நல்ல ஆட்கள் இல்லை. நான் ஹிந்தி தெரியும் எனக்கு, நான் உள்ளே புகுந்து பிஜேபியில் சேர்ந்துடுறேன்.
தேசிய லெவலில் கூட போகலாம்.
தேசிய அளவில் நான் பாட்டுக்கு டெல்லி தலைவராக போகிறேன், நீங்கள் மாநிலத்தை பிடிச்சிக்கங்க. இன்றைக்கி வன்னியர்களில் பிஜேபியில் ஆளே கிடையாது, நீங்கள் வேணா மாநில தலைவர் பிஜேபிக்கு. கட்சியை விற்று ஒரு அமௌண்ட் ஒரு 500 கோடி 1000 கோடி வாங்கிடுவோம். நீங்கள் எதுக்கு போய் இடத்த வாங்கி புரோக்கரை வச்சு விற்று இதெல்லாம் இப்போ ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க. மொத்தமாக கட்சியை கொண்டு விற்றுருவோம்.
அதுக்கு அன்னைக்கு அவங்க அப்பா
விற்றுட்டு நான் சேர்ந்துடுறேன், முதல்ல நான் போகிறேன், அடுத்து நீங்கள் வாங்க. எனக்கு எம்பி சீட்டு பிஜேபியில் வாங்கிட்டு நான் அடுத்து மத்திய அமைச்சர் கேட்கலாம். அந்த கட்சியில் சேர்ந்துட்டா கொடுத்துருவாங்க. துணை முருகனுக்கே கொடுக்கும்போது அண்ணாமத்தை அட்ரஸ் இல்லாத முருகனுக்கே வந்து மத்திய அமைச்சர் கொடுக்கும்போது நமக்கு தரமாட்டானா, வன்னியர்கள் இவ்வளோ பேர் வச்சுருக்கோம் அப்படின்றது தான் பிளான். அதில் தான் ராமதாஸ் நடுங்கி போயிட்டார்.
இங்கேருந்து காரில் கொண்டு போய் அப்பாவை ஏற்றி அதே மேடையில் சரத்குமார் உட்காந்துருக்காரு, பிஜேபி காரராக உட்காந்துருக்காரு.
ஏற்கனவே முதல்ல கட்சியை விற்றவர். அது சின்ன கட்சிங்க, சின்ன கடைங்க.
அவருக்கும் அதே மேடை. நம்மளது பெரிய கடை இல்லை.
இது சரவணா ஸ்டோர் மாதிரி பல பிரான்ச் இருக்குங்க. சின்னதாக ஜாக்கெட் பிட்டு கடைன்னா டப்புன்னு வித்துடலாம் ஒருத்தனுக்கு. அவர் விற்றுட்டு ஜாக்கெட் பிட்டு கடையை விற்றவர் உட்காந்துருக்காரு. இவரையும் கொண்டு போய் இதுதான் பிளான். சௌமியோட பிளான் என்னென்னா, நீங்கள் கட்சியை டம்மிக்கு நடத்துங்க, அதுவும் கூட்டணியில் இருக்கட்டும், நான் பிஜேபியில் சேர்ந்துடுறேன், பிஜேபியில் சேர்ந்து எம்பி ஆகி மினிஸ்டர் ஆயிடுறேன், கட்சியை பேக்கப் பண்ணி அதோட சேர்த்துட்டிங்கன்னா, ஏற்கனவே கொள்ளையடிச்ச ஒருத்தன் மேலே சிபிஐ கேஸ் போட்டு துணை முதல்வர் ஆக்கி வச்சுருக்காங்க இல்லை இதில் மகாராஷ்டிராவில் அஜித் பவாரா.
அஜித் பவார்
அந்த மாதிரி உங்களை வந்து உங்கள் சிபிஐ வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு உங்களை மத்திய அமைச்சர் ஆக்கிடுவாங்க. ரெண்டு பேரும் மத்திய அமைச்சர் ஆயிடலாம்னு அந்த அம்மா பிளான் போட்டிருக்கு. அப்போ எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டாருன்னா கையை காலை பிடிச்சி பார்ப்போம், வரலைன்னா காலையில் கடத்தி கொண்டு போயிடுவோம், அதுவும் முடியலன்னா வேறு பிளான்லாம் வச்சுருக்காங்க. அதை நம்ம வெளியில் சொல்லக்கூடாது.
அவரையே இது வரைக்கும் தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற பாயிண்ட்.
அப்படிங்கும்போது நம்ம எப்படி போய் இதை போகிறோம்னு சொல்கிறது?
இப்போ ராமதாஸ் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு, நாங்கள் மட்டும் எடப்பாடி கூட போய் சேர்ந்திருந்தோம்னா எங்களுக்கு 3 சீட்டு அவங்களுக்கு 7 சீட்டு ஜெயிச்சு எனக்கு சின்னம் கிடைச்சிருக்கும். இப்போ சின்னம் இல்லாமல் போயிருச்சு. எடப்பாடியோட பேச சொல்லி நானே கைப்பட எழுதி கொடுத்தேன், அன்புமணி பேசினதுக்கு எடப்பாடி ஒத்துக்கிட்டாருன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை இப்போ சொல்றது, இப்போ எடப்பாடி கூட வரோம் சேர்த்துக்குங்க அப்படின்னு ஒரு தூது விடுறதா பார்க்க வேண்டியிருக்கா?
அப்படி இல்லை, என்னோட ஆசை. சில பேர் சொல்லுவாங்க, உன் மகளை தாயா கட்டி கொடுத்துருக்கணும், நல்லா இருந்திருக்கும், இந்த நாதாரி வெளியூரில் போய் படிச்சிருக்கான்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், மருமகளாக்குனா ஒருவேளை சோறு போட மாட்றாயா அப்படின்னு வாங்கி கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சு. புரியுதாங்க? அது எதுனா ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறது. ஏன்னா இவங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்ச பிள்ளை நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணி அது நாதாரியாக இருக்கும். அப்போ புலம்பாய் அவங்க அப்பனும் உங்கள் அப்பனும் சந்திக்கும் போது, அப்பயோ மகளை தான் கல்யாணம் பண்ணணும், முறை பொல்ல பண்ணியிருந்தா என் குடும்பமும் நல்லா இருந்திருக்கும், உன் குடும்பமும் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி என் குடும்பம் நாசமாக போச்சு, அந்த நாதாரியை கல்யாணம் பண்ணி.
அந்த சிவலிங்கத்தோட மகளை கல்யாணம் பண்ணேன், என் குடும்பத்தையும் நாசப்படுத்துறேன், எனக்கு ஒரு பச்சை தண்ணி கொடுக்குறது இல்லையா, மதிக்கவும் மாட்றான்,
காலையில் பால் புது
காலங்காத்தால எழுப்பிட்டு பால் வாங்கிட்டு வான்றான், இப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் புலம்புறது தான் இது. வந்து கட்சியில் சேரணுன்றக்காக இல்லை, உண்மையில் இவர் ஆசைப்பட்டது அன்றைக்கி நடக்கலைன்றதை இன்றைக்கி வெளியில் சொல்கிறேன்.
பார்ப்போம் சார். ஒரு மூன்றாவது பெரிய கட்சி ஒரு காலத்தில் கிளைம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விஜய் எல்லாம் கூட்டணிக்கு வரணும்னு அதிமுக பாஜக கூப்பிடுறாங்க, பாமக வரணும்னு ஒருத்தருமே கூப்பிடாத நிலைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.